guru vakra peyarchi palan. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை நூற்றி பதினாறு நாட்கள் வக்ரகதியில் செயல்பட போகிறார். குரு பகவான் தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் பின்னோக்கி செல்லக்கூடிய மாய தோற்றம்தான் இந்த குரு வக்ரம். இந்த குரு வக்ரம் அப்படிங்கிறது என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும்? உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி நல்ல ஒரு சுப தொடர்போடு இருந்து நடக்கக்கூடிய தசை நல்ல தசையாக இருந்தால், அதாவது யோக தசையாக இருந்தால் இந்த குரு வக்ர காலங்களில் உங்களுக்கு கெடு பலன்களை கொடுக்காது. அதே உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலு குறைந்திருந்தால், லக்னாதிபதியை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறையக்கூடாது, சிறிய பாதிப்புகளை கொடுக்கும். அது கூட பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. அது என்ன மாதிரியான பாதிப்புகளை கொடுக்கும் அப்படின்னாக்கா பொருளாதார தட்டுப்பாடு, பண வரவு கொஞ்சம் தடைபெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வை பலன்களாக ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. ஐந்தாம் பார்வை வந்து கன்னி ராசியையும், ஏழாம் பார்வை வந்து விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வை மகர ராசியும் பார்வையிடுகிறார். குரு பகவான் நேர்கதியில் செல்லக்கூடிய பார்வையின் பலனுக்கும் அதே வக்ரகதியில் செல்லக்கூடிய பார்வையின் பலனுக்கும் வித்தியாசம் உண்டு. பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம், இது புதனோட நட்சத்திரம். முழுமையான நான்கு பாதங்களை கொண்டது இந்த கேட்டை நட்சத்திரம். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதியும் சொல்லக்கூடியவரும் ஐந்தாம் அதிபதியும் சொல்லக்கூடியவரும் ஏழாம் இடத்துல குரு பகவான் வக்ரமாகிறது நன்மையை கொடுக்குமா அப்படின்னாக்கா மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய கிரகம் தான் இந்த குரு பகவான். அது வந்து ஏழாம் இடத்துலேருந்து வக்ரமாகும் போது நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். ஏன்னா வக்ர பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால. இந்த கேட்டை நட்சத்திரம் புதனோட நட்சத்திரம். இது தசா காலங்கள் பதினேழு வருடம். என்னோட கணக்கப்படி பதிமூணு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் ஒரு சில பேருக்கு வந்து மூன்று வருடங்கள் தசாபுத்தி இருப்பு இருக்கலாம், ஒரு சில பேருக்கு வந்து பதினாறு வருடங்கள் தசாபுத்தி இருப்பு இருக்கலாம், ஒரு சில பேருக்கு வந்து பத்து வருடங்கள் தசாபுத்தி இருப்பு இருக்கலாம். உங்களுக்கு என்ன கிரக தசைகள் நடக்குதோ அதுக்கு உண்டான பலன்களை மட்டும் எடுத்துங்க. பதிமூணு வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வந்தால் பிறகு ஏழு வருடங்கள் கேது தசை. பதிமூணு ப்ளஸ் ஏழு இருபது, இருபது வயசு வரைக்கும் கேது தசை நடப்பில் வந்துடும். இப்போ கேது தசை நடக்கக்கூடிய நபர்கள் முன்ன பின்ன வந்தால் கூட இருபது இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் வந்துச்சுனாக்கா படிக்கக்கூடிய காலங்களில் குரு வக்கரமாகிறது நல்ல பலன்களை கொடுக்குமானா நல்ல பலன்களை தான் கொடுக்கும். படிக்கக்கூடிய காலங்களில் சனி பகவான் வக்கரமாக இருந்தாலும் சரி, குரு வக்கரமாக இருந்தாலும் சரி, பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. இருபது வயசுக்கு மேலே நாற்பது வயசு வரைக்கும் சுக்கிர தசை. சுக்கிர தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஏழாம் அதிபதி தசை, விரையாதிபதி தசை. இந்த ஏழு குடையவனோட தசையில விரையாதிபதியோட தசையில குரு ஏழாம் இடத்துல இருந்து வக்கரமாகும் உங்க சுய ஜாதகத்துல வந்து சுக்கிர பகவான் எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி, இப்ப நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்குது. இந்த இள வயசுல வரக்கூடிய சுக்கிர தசை அப்படிங்கிறது நல்ல பலன்களை கண்டிப்பா கொடுக்கும். வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும், லவ் சம்மந்தப்பட்ட ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இருபத்தி ஒரு வயசுக்கு மேல படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்றீங்க, வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு ட்ரை பண்றீங்க, இல்லை மேல் படிப்புக்காக வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா குரு வக்ரமா இருக்கிறதே சுக்கிரனோட வீட்டில தான். சுக்கிரனுக்கு உண்டான காரகத்துவங்களை இந்த குரு பகவான் கொடுப்பார். சுக்கிரன் என்ன நல்லா கொடுக்கும்? சுகபோக வாழ்க்கை கொடுக்கும், காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வெற்றியை கொடுக்கும், அதுல திருமண வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கும். எல்லாமே இந்த இருபது வயசுக்கு மேல இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு வாய்ப்புகளை கொடுப்பார். அதாவது எதிர்காலத்தை அமைச்சு கொடுப்பார். வேலை வாய்ப்பு ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். புதுசா வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உண்டு. இப்ப வேலை சேர்ந்துட்டீங்க, அந்த வேலையில வந்து திருப்தி இல்லை, சரியான சம்பளம் இல்லை, படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா இதை நீங்க உருவாக்கிக்கலாம். இந்த மூன்று நான்கு மாத காலகட்டங்களில் குரு வக்கரமா இருக்கக்கூடிய காலங்களை உருவாக்கிக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து மனக்குழப்பங்களை கொடுத்து அந்த வேலையை வந்து விட்டுட்டு வேற வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன்னா திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், ஏன்னா வேலையை விடலாமா வேணாமா, இது மாதிரி நிறைய மனக்குழப்பங்களை கொடுக்கும். ஏழு அப்படிங்கிறதே வந்து ஒரு சில பேருக்கு வந்து மனக்குழப்பத்தை தான் அதிகமாக கொடுக்கும். ஏன்னா ராசிக்கு வக்கர பார்வை குருவுடைய பார்வை இருக்கின்றதுனால நார்மலாக இருக்கக்கூடிய பார்வைக்கும் குருவுடைய வக்கர பார்வைக்கும் வித்தியாசம் உண்டு. இப்போ ராசிக்கு நேரடியான குருவுடைய பார்வை கிடைக்குது அப்படின்னாக்கா தெளிவான முடிவு எடுப்பீங்க. ஏன்னா யோகம் செய்யக்கூடிய கிரகம், இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர், தெளிவான முடிவு எடுப்பீங்க. இப்போ வக்கரமாகி அந்த பார்வை நம்ம ராசிக்கு வருதுன்னாக்கா ஒரு சில குழப்பங்களை கொடுத்து தெளிவான முடிவு எடுக்க வைக்கும். இதை செய்யலாமா வேண்டாமா, இந்த வேலையை விடலாமா வேண்டாமா, இது மாதிரியான மனக்குழப்பங்களை கொடுத்து அந்த வேலை மாற்றங்களை கொடுக்கும். ப்ரொமோஷன் கிடைக்குமா கிடைக்காதா, இது மாதிரியான மன அழுத்தத்திலே இருக்கும். சந்தேகம் அதிகமாக வரும். இந்த காலகட்டங்களில் மன அழுத்தத்தை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். மனசார்ந்த பிரச்சனைகளை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். உங்களுக்கு சுக்கிர தசையில ஒரு சில பேருக்கு வந்து கெடு பலன்கள் அதிகமாக கொடுக்குது அப்படின்னாக்கா சுக்கிரன் அப்படிங்கிறது உங்க சுய ஜாதகத்துல சரியில்லாத அமைப்புல இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் பாதிப்புகள் இது மாதிரியான மன அழுத்தங்களை கொடுத்து வெற்றி வாய்ப்புகள் கொடுக்கும். ஆக மொத்தத்துல வெற்றி வாய்ப்புகள் தான். சுக்கிரன் அப்படிங்கிறது சரியில்லாம தசை பண்ணா கூட நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவார். அதே உங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னு வச்சுங்களேன், விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கும், வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். இந்த நேரங்கள்ல திருமண வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம், காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து வெற்றி, காதல் திருமணம் நடக்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, இதெல்லாம் வந்து இந்த நேரங்களில் குரு வக்கர காலங்களை கொடுக்கும். ஏழு அப்படிங்கிறது கலத்திர பாவகம். அந்த இடத்துல சுப கிரகம் நம்ம லக்னத்துக்கோ இந்த ராசிக்கோ நல்லது செய்யக்கூடிய கிரகம் இருந்து வக்கரமாகிறதுனால அதுலேயும் சுக்கிரனோட வீட்டுல சுக்கிரனுக்கு உண்டான காரகத்துவத்தை அதிகமாக செய்யும் இந்த குரு பகவான். திருமணத்துக்காக முயற்சி பண்றீங்கன்னு வச்சுங்களேன், திருமணத்துல வெற்றி வாய்ப்புகள் உண்டு, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள். நான் நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க, நல்ல ஒரு பெரிய இடத்துல வந்து வரன் அமைஞ்சு திருமணம் நடக்கும் ஒரு சில பேருக்கு இந்த சுக்கிர தசையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு.
இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசுல இருக்கிறீங்க அப்படின்னாக்கா திருமணம் கூடி வரலன்னாக்கா உங்க சுய ஜாதகத்துல வந்து குரு பகவான் வக்கரமா இருந்துச்சுனாக்கா இந்த டைம்ல திருமணம் கூடி வரும். அதே வக்கரமா இல்லை அப்படின்னாக்கா திருமண வாய்ப்புகள் தடைபடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்னதான் இருந்தாலும் இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிரதசை வந்து யோக தசையாக இருந்தா கூட இந்த குருவுடைய வக்கர காலங்கள்ல திருமணத்தை பத்தி பேசாம இருக்கிறது நல்லது. நல்லா போச்சு, நல்லா இருக்கு, இப்போ வந்து நல்ல ஒரு மூமெண்ட் நல்லா இருக்கு, திருமணம் சார்ந்து நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்குது, போன இடத்துல ஒரு பாசிட்டிவான பதில் கிடைக்குது அப்படின்னாக்கா நீங்க திருமணம் சார்ந்து நீங்க முயற்சி பண்ணலாம். தடை தாமதங்களாக இருக்கு அப்படின்னாக்கா அந்த குரு வக்கர காலங்களில் திருமணத்தை பத்தி பேசாம விட்டுறது நல்லது. குரு வக்கர நிவர்த்திக்கு பிறகு நீங்க பண்ணுங்க. நீங்க முயற்சிகளை பண்ணிட்டே இருக்கலாம். குரு வக்கர நிவர்த்திக்கு பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்துவார் இந்த குரு பகவான். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்துல தடை வைக்காது. குரு பகவான் நல்ல ஒரு மாற்றங்களை தான் ஏற்படுத்துவார். இப்ப திருமணமாகி பிரச்சனையில இருக்கக்கூடிய நபர்கள், சுக்கரதசை அப்படின்னாக்கா எல்லாத்தையுமே கொடுத்துரும்னு சொல்ல முடியாது. சுக்கரதசை ஒரு சில பேருக்கு சரியில்லாம இருக்கலாம், கஷ்டத்தை கொடுக்கலாம். திருமணம் நடந்து திருமண வாழ்க்கைக்குள்ள நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கலாம். எதுக்குடா திருமணம் பண்ணோம் அப்படின்ற மாதிரியான ஒரு கஷ்டங்களை கொடுத்துருக்கலாம், மன கஷ்டங்களை கொடுத்துருக்கலாம். கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில பேர் வந்து பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தியிருக்கலாம். குரு வக்கர காலங்களில் சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு. உங்க சுய ஜாதகத்துல வந்து இரண்டாம் இடமும் ஏழாம் இடமும் பாதிக்கப்படாமல் இருந்தால் சேர்ந்து வாழறதுக்கு உண்டான வாய்ப்பு. இந்த பிரிவு அப்படிங்கிறது ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. அதே ரெண்டு ஏழு பாதிக்கப்பட்டிருந்தால் பிரிந்து போன நபர்கள் டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டு மறுமணம் அமைச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும். இதுதான் இந்த சுக்கிரனுடைய காரகத்துவங்கள். குரு இருக்கக்கூடிய இடம், அதாவது உங்க சுய ஜாதகத்துல ரொம்ப லேட்டாகி திருமணமாகாத நபர்கள், முப்பது வயசு மேல திருமணம் ஆகலை அப்படின்னாக்கா என்ன காரணம்? உங்க சுய ஜாதகத்துல வந்து ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல குரு மறைஞ்சிருக்கும். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்துல வக்கரமாகி இருக்கும், சூரியனோட சேர்ந்து அசங்கமாயிருக்கும், ராகு கேதுக்களோடு சேர்ந்திருக்கும். இந்த ஐந்து அமைப்புகள் இருந்துச்சுனாக்கா ரொம்ப லேட்டாக திருமணம். முப்பது வயசாகி கூட திருமணம் ஆகாத நபர்கள் இப்போ இந்த வக்கர காலங்களில் திருமணத்தை கொடுக்கும். போன வருஷம் கூட வக்கரமாச்சு, அப்ப ஏன் திருமணத்தை கொடுக்கலன்னு கேட்டீங்கன்னாக்கா அது வேற இடம், அது செவ்வாயோட வீடு, ராசிக்கு ஆறாம் இடம். இப்ப ராசிக்கு ஏழாம் இடம் சுக்கிரனோட வீடு. இந்த இடத்துல இருந்து வக்கரமாச்சுனாக்கா கண்டிப்பா திருமண வாய்ப்புகளை கொடுக்கும், கலத்திர பாவத்துக்கு உண்டான ஒரு பாசிட்டிவான பதிலை கொடுக்கும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டங்களை கொடுக்கும் இந்த குரு பகவான். அந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. ரொம்ப லேட் ஆகிறதுக்கு காரணமே இந்த குரு உங்க ஜாதகத்துல சரியில்லாததுதான். இப்போ வந்து நல்ல ஒரு இடத்துல இருந்து வக்கரமாகும் போது நல்ல ஒரு பதில் கிடைக்கும். இரண்டாவது திருமணம், இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாக்கா இரண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். சுய தொழில் பாதிப்புகள், சுய தொழில் பாதிப்புகள், இந்த பாதிப்புல இருந்து வெளியே வருவீங்க. கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வருவீங்க. ஒரு சில பேருக்கு வந்து தூக்கம் இல்லாத பிரச்சனைகள்லாம் கொடுத்துருக்கும், நிம்மதி இல்லாத பிரச்சனைகள்லாம் கொடுத்துருக்கும். அதெல்லாம் இருக்காது இந்த நேரங்களில். வேலை வாய்ப்புல நல்ல ஒரு மாற்றம் உண்டு, ப்ரொமோஷன் கிடைக்கும். இந்த சுக்கிரதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வண்டி வாகன சேர்க்கையை கொடுக்கும். சொத்து பத்து பிரச்சனைகள், நிறைய நெருக்கடிகளை கொடுத்துருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து வெளியே வருவீங்க. வழக்குகள் எதனா இருந்துச்சுன்னா அந்த வழக்குகளில் வந்து உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கான வாய்ப்புகளை இந்த நேரங்களை கொடுக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சொந்த பந்தங்கள்லாம் நிறைய நெருக்கடி, குடும்பத்தில் வந்து நிறைய நெருக்கடி, கணவன் புரிஞ்சிக்காமல் இருக்கிறது, இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் பாசிட்டிவான பதில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு பேசி முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும். சின்ன சின்ன கடன் பிரச்சனைகள் தீரும். உடல்நல தொந்தரவுகள், கடன் பிரச்சனைகள், நோய் நொடி, வீட்டில் யாருக்காவது நோய் செலவுகள் அதிகமாக இருந்துச்சுனாக்கா, அதாவது மருத்துவம் சார்ந்த செலவுகள் இருந்துச்சுனாக்கா அதெல்லாம் மாறத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. வீடு குடி போகிறதெல்லாம் இந்த காலகட்டங்களில் நீங்கள் பண்ணலாம். வேலை மாற்றங்கள், ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகலாமான்னு நீங்கள் ரொம்ப நாளாக அந்த மனக்குழப்பத்தை கொடுத்துச்சு இல்லையா, அந்த வக்ர காலங்களில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், திடீர் முடிவுகளை வந்து தெளிவாக எடுப்பீங்க. ராசிக்கு குருவுடைய பார்வை நேரடி பார்வையாக இருந்தாலும் சரி, வக்ர பார்வையாக இருந்தாலும் சரி, நல்ல பலன்களை தான் கொடுக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் பசங்களோட வளர்ச்சி இந்த காலகட்டங்களில் நல்லா இருக்கும். குடும்பத்துக்கு நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்துவார். பொருளாதார வளர்ச்சி இந்த காலகட்டங்களை கொடுக்கும். இந்த சுக்கிர தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நாற்பது வயசுக்கு மேலே நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் சூரிய தசை, நாற்பத்தி ஆறு வயசுலேருந்து ஐம்பத்தி ஆறு வயசு வரைக்கும் சந்திர தசை, ஐம்பத்தி ஆறு வயசுக்கு மேலே அறுபத்தி மூணு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த மூன்று தசைகளை நான் ஏன் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னாக்கா, திருப்பி திருப்பி ரிப்பீட்டட் வார்த்தை வருது அப்படின்ட்டு ஒரு சில பேருக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. அதனால இப்போ ஒரே பதிலாக இருக்கும். இந்த மூன்று கிரக தசைகளும் இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகம் செய்யக்கூடியவர். செவ்வாய் அப்படிங்கிறது லக்னாதிபதினு சொல்லக்கூடியவர், இதே ராசிக்கு ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர். எந்த விதத்திலையும் கெடுபலன் செய்யாத கிரகம் அப்படின்னாக்கா இந்த செவ்வாய் பகவான். பாகிஸ்தானாதிபதி சந்திர பகவான், பத்தாம் அதிபதி சூரிய பகவான். அப்ப மூன்று கிரகங்களும் யோகம் செய்யக்கூடிய கிரகம். உங்க சுய ஜாதகத்துல வந்து இந்த மூன்று கிரக தசைகள்ல குரு புத்தி நடந்தா மட்டுமே கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிக்கணும். நீங்க ஒரு சில மாற்றங்கள் உண்டு, நல்ல மாற்றங்களா கூட இருக்கலாம். உங்க சுய ஜாதக வலுவை பொறுத்து அது இடமாற்றம், அப்படி இல்லைனாக்கா வேலையில வந்து நல்ல ஒரு மாற்றம், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஒரு சில பேருக்கு உண்டு. கெடுபலன் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா நல்ல பலன்கள் கொடுக்கலாம் கூட கெடு பலன்களை கொடுக்காது இந்த குரு பகவான் வக்கர காலங்கள்ல. இந்த மூன்று கிரக தசைகள்ல மற்ற எந்த கிரக புத்திகள் நடந்தாலும் நீங்க வந்து கவலையப்பட தேவையில்ல. உங்க வேலை வந்து அந்த அளவுக்கு சிறப்பா இருக்கும். முன்னேற்றங்கள் வந்து எந்த வித தடையும் கிடையாது. வீடு கட்டக்கூடிய அமைப்பு ஒரு சில பேருக்கு உண்டு. வண்டி வாகன சேர்க்கை ஒரு சில பேர் கொடுக்கும். சொத்து ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அந்த சொத்து ரீதியாக இருந்துச்சுனாக்கா ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுனாக்கா ப்ராப்பர்ட்டி ரீதியாக இல்லை மணி லாக்கு, கொடுத்த பணம் வரலை அப்படின்னா கொடுத்த பணம் வரும். எங்கேயா போய் மணி லாக்காக இருந்ததுன்னு வச்சிங்களேன், இப்போ பேங்க் மூலிமா அந்த பேங்க்கில் இருக்கக்கூடிய பணங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கடன் கேட்டிருந்தீங்கன்னா அந்த கடன் கிடைக்கும். வாங்கின பணம் கொடுக்க முடியல, கடன் கொடுக்க முடியல, வட்டி கட்ட முடியல அப்படின்னாக்கா திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மூலிமா உங்களுக்கு வட்டி கட்டக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். கடன் அடையக்கூடிய சூழ்நிலைகள் கொடுக்கும். நோய் நொடி பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவீங்க. வழக்குகள்லேருந்து கொஞ்சம் வெளியே வரதுக்கான வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு வக்கர காலங்கள். அறுபத்தி மூணு வயசுக்கு மேலே எண்பத்தி ஓரு வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு தசையில மட்டும்தான் இந்த ராகு தசை நடக்குது. இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில பேருக்கு முன்னாடி நடக்கலாம், ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுல கூட ஒரு சில பேருக்கு நடக்கலாம், ஐம்பது வயசுக்கு மேல கூட நடக்கலாம். உங்க சுய ஜாதகத்துல ராகு தசைன்னு ஒன்று நடக்குதா எந்த வயசு காலகட்டத்துல இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாதகத்துல குருவுடைய வீட்டில், அதாவது மீன ராசியிலையோ தனுசு ராசியிலையோ இந்த ரெண்டு இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கூட்டு தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய பார்ட்னர்ஷிப், அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நண்பர்கள் வழியில கொஞ்சம் கவனமாக இருங்க. ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் பணம் போடுறதை இந்த காலகட்டங்களை தள்ளி வைங்க, அவ்வளோதான். இது தவிர மற்ற எல்லா பலன்களும் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான். வேலை வாய்ப்பு ரீதியாக சரி, பொருளாதார ரீதியாக சரி, குடும்ப வாழ்க்கையில சரி, கடன் பிரச்சனை இருக்கா கடன் பிரச்சனை தீரும். கொடுத்த பணம் வரலையே அந்த காலகட்டங்களில் கொடுத்த பணம் வரும். நோய் நொடி பிரச்சனை இருக்கா அந்த நோய் நொடி பிரச்சனைகள் தீரும். குடும்ப வாழ்க்கையில வந்து நிறைய பிரச்சனைகளா, பசங்க வழியில வந்து சுப விசேஷங்கள் நடக்கல, இப்போ வாரிசுகளுக்கு வந்து திருமணம் நடக்கல அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா திருமணம் நடக்கும். குடும்பம் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றங்களை இந்த காலகட்டங்கள் பார்க்கலாம். பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அந்த பிரச்சனைகள் தீரும். தகப்பனார் வழியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது தகப்பனார் வழியில இருக்கக்கூடிய சொத்து பத்து பிரச்சனைகள், பழைய சொத்துக்கள் ஏதாவது வரணும் அப்படின்னாக்கா இந்த நேரங்களில் வரும். சகோதர சகோதரிகள் வழியில பெண்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் புரிஞ்சிக்க முடியாம இருந்தாங்கன்னா இந்த காலகட்டங்களில் புரிதல் இருக்கும். இந்த குரு வக்ர காலங்களில் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு வக்ரம் அப்படிங்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும் தசாபுத்தி ரீதியாக. நன்றி.